அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். துல்ஹஜ் பத்து நாட்கள், முஹர்ரம் பத்து, அந்த அருமையான பத்து நாட்கள், ரமலானின் கடைசி பத்து நாட்கள், இந்த மூன்று பத்து முப்பத்தாக ஒரு மூன்று வாய்ப்புகளை இறைவன் நமக்கு தருகிறான், நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக, நம்முடைய உள்ளத்தை தாய்மைப்படுத்திக் கொள்வதற்காக. எந்த உள்ளம் தாய்மைப்படுத்தி கொண்டு பிறருடைய துன்பங்களை தணிப்பதற்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு கவலைப்படுதோ அந்த உள்ளம்தான் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியும், தன்னை தாய்மைப்படுத்திக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட உள்ளம்தான் அல்லாஹ்வை நெருங்க முடியும். எனவே நம்மை தூய்மைப்படுத்தி கொள்ளும் பொருட்டு நாம் பிறருடைய துன்பங்களை கரிசனம் கொண்டு நினைப்போம். இந்த துல்ஹஜ் பத்து நாட்கள்ல பத்து விதமான அமல்களை நம்ம செய்யலாம் அப்படின்னு நம்ம நியத்து வச்சிருக்கோம். எங்களோடு, எம்மோடு, நம்மோடு என்ற அணியாக சேரப்போவது யார்? கண்டிப்பாக இந்த காணொலியோட இணைப்பில் இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த பணியில நான் பொறுப்பேற்க ஆசைப்படுறேன், இந்த பத்து நாட்களில் நானும் இதோடு இணைந்து கொள்கிறேன் அப்படின்னு அல்லாஹ்வினுடைய கருணையோடு நாம் தொடர்பு கொள்ள ஆசைப்படுவோம். உங்களுடைய அழைப்புக்காக இந்த பணிகள் காத்து கிடக்கு. நம்ம ஏற்கனவே நம்முடைய வலைத்தளத்துல நம்ம பானிபூரி விற்கிற ஒருத்தவங்களை பத்தி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அவங்களுடைய கஷ்டங்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம், அவங்களோட கடன்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம், அவங்களோட ரெண்டு பிள்ளைகளுடைய படிப்பு செலவு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசியிருக்கோம். மாதம் ஒரு தொகை அவங்களுக்கு நம்ம அனுப்பி தர்றதன் மூலமாக அவங்க பிள்ளைகளோட படிப்பு தொகையை வந்து அவங்க ஓரளவுக்கு சமாளிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை செமஸ்டர் ஃபீஸை நான் பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதன் மூலமாக கூட நம்ம அது செய்ய முடியும். இல்லைன்னா உங்களோட கடனுக்கு நான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னா கூட அந்த குடும்பத்தை நம்ம தற்காப்பு செய்யறதுக்கு ஒரு சின்ன விஷயத்தை நம்ம மூவ் பண்ண முடியும். ஹராமான வேலைகளை செய்யக்கூடிய உறவை எதிர்த்து தனித்து நின்று ஒரு சிங்கிள் மதரா இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு உதவ வேண்டியது நம்முடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு, படகுத்துறை, கடற்கரையில் இருக்கக்கூடிய படகை பாதுகாப்பதற்காக ஒரு கூரை போடணும், அதுக்கு ஐம்பதாயிரம் தேவை அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ இன்னும் பெண்டிங்லேயே இருக்குது. அவங்களுக்கான உதவியை நம்மில் எத்தனை பேர் சேர்ந்து செய்ய போகிறோம்? நம்பர் த்ரீ, முக்கியமான ஒரு பணிக்காக அல்லாஹ்வோட பாதையில் பணி செய்து கொண்டிருக்கிற ஒருத்தவங்களுடைய கடன் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம், அதை பொறுப்பெடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம நியத்து வச்சுருக்கோம். எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச தொடர்ந்து ஏழைகளுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற சகோதரிகளுடைய கடனை மாதம் ரெண்டு பேருடைய கடனையாவது கையில் எடுக்கணும், அட்லீஸ்ட் மாதம் ஒருத்தருடைய கடனையாவது கையில் எடுக்கணும் அப்படின்னு நான் நியத்து வச்சிருக்கிறேன். அப்படி இந்த மாதம் கையில் எடுத்திருப்பது இவங்களுடையது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம். இவங்களோட கடன்ல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும். சுபஹானல்லா, எனக்கு தெரிஞ்சு மூன்று ஆண்டுகளாக நம்மோடு இணைந்து ஏழைகளுக்கு தொடர்ந்து வாரம் வாரம் உணவு தரக்கூடிய அருமையான பணியை செய்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களோட பாவங்களை மன்னிக்கட்டும். இனி வட்டிக்கு உடன்படக்கூடாது அப்படின்னு அவங்கள்ட்ட வாக்குச்சத்தியம் கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் வாங்கலை, சாட்சி கையெழுத்து போட்டேன். அப்போ பெரிய பரப்புரை இங்க அவசியப்படுது. வட்டி உண்பவன், உண்ண கொடுப்பவன், கணக்கெழுதுபவன், சாட்சியாக இருந்தவன், இந்த நாலு பேருக்கும் பாவத்தில் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்க பரப்புரையை நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட செய்திகளை இன்னும் அதிக அதிகமாக நம்ம பரப்ப வேண்டிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த கடனுக்கு நம்ம நிச்சயமாக நம்ம சில பேர் சேர்ந்தா அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சிட முடியும். அஞ்சு டாய்லெட்ஸ் வரிசையாக கட்டணும் அப்படின்னு பல ஊர்களில் பல கடினப்பட்ட முஸ்லீம் குடும்பங்கள் அவங்களுடைய பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பின் பொருட்டு அஞ்சு டாய்லெட்ஸ். இன்னொரு ஒரு வயதான ஒரு ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா, அவங்களுக்கான ஒரே ஒரு ரூமோட ஒரு டாய்லெட், அவங்க சொந்த இடம் கிடக்கு, அவங்களுக்கு ஒரு ரூமும் ஒரு டாய்லெட்டும் கட்டி கொடுத்தா போதும், நான் என்னுடைய கடைசி காலத்தை நிம்மதியாக கழிச்சிருவேன்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணிக்கு நம்ம அந்த பணியை செஞ்சு கொடுக்கணும். My family my sisters அப்படிங்கிற நம்முடைய திட்டத்தின் மூலமாக நிறைய ஆதரவற்ற பெண்கள், விதவை பெண்கள் நமக்கு அப்ளிகேஷன்ஸை ரமலான்ல இருந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. அது அப்படியே பெண்டிங்கில் நிற்கிது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மாத உதவித்தொகை போனால் கூட அவங்களோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். இந்த my family my சிஸ்டர்ஸில் நான் இந்த ஆதரவற்ற விதவை பெண்கள் அவங்களுக்கு வந்து நான் ஒரு ஃபேமிலிக்கு பொறுப்பெடுத்து நான் மாதம் மாதம் நான் என்னால் முடிஞ்ச தொகையை அனுப்புகிறேன் அப்படிங்கிற ஒரு வாலண்டியர் சர்வீஸை செய்யக்கூடியவங்க யார்? இந்த துல்ஹஜ் பத்து நாட்களில் இந்த பத்து பணிகளை கையில் எடுத்து நம்ம ஒவ்வொன்றாக முன்னெடுத்து கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்றைக்கு பிறை ஒன்று, சவுதியில் பிறை பார்த்து இன்றைக்கு துல்ஹஜ் ஒன்று. இன்றைக்கு நம்ம செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் மூன்று தையல் மிஷின்களுக்கான தொகையை அனுப்பி தந்திருக்கோம். விழுப்புரம் மாவட்டத்தில் மூன்று தையல் மிஷின்களுக்கு மூன்று கடினப்பட்டு கொண்டிருக்கிற பெண்களுக்கு அனுப்பியிருக்கோம். அப்போ மூணு தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். ப்ரெக்னென்ட் லேடி ஒருத்தவங்க நமக்கு ஒரு வீடியோ தந்திருந்தாங்க, அது ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தொகை அனுப்பி அவங்களுக்கான முதல் கட்ட உதவியை நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ எட்டு மாதம் சொல்லியிருக்கிறாங்க. நல்லபடியாக அவங்க குழந்தைய பெற்றெடுத்து பிரசவிச்சு அதுக்கான செலவு, அதுக்கு பிறகான ஃபாலோஅப் செலவு, இது எல்லாத்தையும் நம்ம பொறுப்பெடுக்கணும்னு நியத்து வச்சுருக்கிறோம். இன்றைக்கி பிறை ஒன்று இந்த பணிகளை நம்ம செஞ்சு முடிச்சுட்டு இன்னும் இருக்கிற இந்த ஒன்பது, சில பேர் பத்து நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படியோ இந்த பத்து நாட்களில் இந்த பணிகளை முன்னெடுக்கணும்னு நம்ம நியத்து வச்சுருக்கிறோம். இறைவன் அவன் புறத்திலிருந்து வரக்கூடிய உதவியை கொண்டு இவற்றையெல்லாம் நடத்தி தருவான் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். நிறைய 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 நம்ம அல்லாஹ்வை நேசிக்கிறோம். அவன் நம்மளை நேசிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யறது?
இறைவன் மீது கொண்ட நேசத்தினால் அவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உணவளிப்பார்கள், உதவி செய்வார்கள். இந்த திருக்குரானினுடைய சத்தியத்தை மனதில் கொண்டு இந்த துல்ஹஜ் பத்து நாட்களில் இந்த பணிகளை முன்னெடுப்போம். நிச்சயமாக இறைவன் இதற்குரிய கூலியாக நமக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவான், நம் பாவங்களை மன்னிப்பான் இன்ஷா அல்லாஹ்.